அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ்ஐ சந்தித்து பேசிய பிறகு நிருபர்கள் சந்திப்பில் அதிமுக கூட்டணியில் பாமக இணைந்தது என அன்புமணி அறிவித்துள்ளார்.
அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையிலான கூட்டணியில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்திருக்கிறது.
தவெக தலைவர் விஜயை சந்தித்தது உண்மைதான். காங்கிரஸ் யாருடன் கூட்டணி என்பது குறித்து தலைமை முடிவு செய்யும் என காங்கிரஸ் தரவு பகுப்பாய்வு பிரிவு தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் ஈட்டி வீராயம்பாளையம் குமரன் குன்று முருகன் கோயிலை அகற்ற முயற்சித்த போது இந்து முன்னணியினருக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் காயமடைந்தார். நிர்வாகிகள் உட்பட இருநூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
எங்க மாநில நாங்க பாதுகாப்புறோம் சார். நீங்க சார் அவரு பாதுகாப்பு, எங்க மாநில தலைவர் நாங்க பாதுகாப்புறோம். நீங்க சார் கை வைக்காதீங்க சார். அவருக்கு சார், அவர் மேல கை வைக்க கூடாதுங்க. தவறா போய் பெரிய தவறா போயிரு சார். மேடம், அவருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை மேடம். வண்டி தள்ளி விடுங்க, வண்டி தள்ளி விடுங்க, வண்டி தள்ளி விடுங்க. ஏங்க வழி விடுங்க. உடம்பு சரியில்லை, ஏதோ ஆட்டோ போலீஸ், தமிழ்நாடு போலீஸ், தமிழ்நாடு போலீஸ் இருக்கு சார். தேவையில்லாம சொல்றீங்க. உடம்பு சரியில்லை.
கரூர் எம்பி ஜோதிமணியிடம் கேள்வி கேட்க வந்த நபர் மீது காங்கிரஸ் கட்சியினர் தாக்குதல் நடத்திய சம்பவத்திற்கு பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை விமர்சித்து எழுதப்பட்ட புத்தகத்தை பறிமுதல் செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
போலி மதச்சார்பின்மை பேசி தொடர்ந்து மக்களின் வழிபாட்டு உரிமைகளை பறித்து கொண்டிருக்கும் திமுக அதிகார துஷ்பிரயோகத்தை நிறுத்திக் கொள்வது நல்லது என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை எச்சரித்துள்ளார். பெங்களூரு விஜயவாடா இடையே மேற்கொள்ளப்படும் என்எச் ஐநூற்றி நாற்பத்தி நாலு ஜி வழித்தடத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் சாலை அமைத்ததன் வாயிலாக தேசிய நெடுஞ்சாலை கட்டுமானத்தில் கின்னஸ் உலக சாதனை படைக்கப்பட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறித்து அவதூறாக பேசியதாக காங்கிரஸ் எம்பி ராகுலுக்கு சுல்தான்பூர் நீதிமன்றம் சம்மன் அனுப்பியுள்ளது. மொரீஷியஸ் அதிபர் தரம் கோகுல் நேற்று திருமலையில் உள்ள வெங்கடேஸ்வர சுவாமியை தரிசித்தார். பயங்கரவாதத்தை அதிக உறுதியுடன் எதிர்த்து போராடுவதற்கு தீர்மானத்தை உறுதிப்படுத்தினோம் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுவுடன் பேசிய பிறகு பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். டில்லியில் மசூதி இடிக்கப்படுவதாக வதந்தி பரவியதை தொடர்ந்து குவிந்த கூட்டம் போலீசார் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தியது. இதில் ஐந்து போலீசார் காயமடைந்த நிலையில் சிறுவர் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் வரும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று தாக்கல் செய்யப்பட உள்ளது. வெனிசுலா மக்களின் பாதுகாப்பு மற்றும் நலனில் கவனம் செலுத்த வேண்டும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். வங்கதேசத்தில் தன்னை துரத்தி வந்த கும்பலிடமிருந்து தப்பிக்க முயன்ற இருபத்தி ஐந்து வயது இந்து இளைஞர் கால்வாயில் குதித்து உயிரிழந்தார். போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்பி ஆயில் டேங்கரை பாதுகாக்கும் ரஷ்யாவின் முயற்சி தோல்வியில் முடிந்தது. அந்த ஆயில் டேங்கரை அமெரிக்க கடற்படை சிறைபிடித்து வைத்துள்ளது.